ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல the most பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட்ஸ்ல 90 செகண்ட் ரூல்ஸை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த 90 செகண்ட் ரூல்ஸை வச்சு நம்ம யாரை வேணாலும் நம்மளோட வாழ்க்கையில ஈர்க்க முடியும். அண்டு ரொம்ப முக்கியம், பொறுமையா கேளுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி நமக்கு ரொம்ப ஒரு பிடிச்சவங்க, அந்த பிடிச்சவங்க சடனாக நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு முதல்ல யோசிங்களேன். நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், என்னாச்சு, எது உங்களால ப்ராப்ளம், அவங்க உங்களை வேணான்னு அவாய்ட் பண்ண என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு, சார் என் மேல தப்பா எனக்கு தெரியல, நான் அவங்களுக்கு என்னோட அன்பை வந்து வாரி வாரி வழங்க ஆரம்பிச்சேன். எனக்கு எவ்வளோதான் வேலை இருந்தாலும், எவ்வளோ நான் பிஸி ஷெடியூல்ல இருந்தாலுமே அவங்களுக்கு ஒண்ணுனா முதல் ஆளா நான் போய் நிற்பேன். அவங்க ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணா ஸ்பாட்ல நான் ரிப்ளை பண்ணுவேன். அவங்களோட மெசேஜுக்காக காத்துட்டு இருப்பேன். சம்டைம் நான் டிரைவிங் பண்ணிட்டு இருப்பேன், வண்டி ஓட்டிட்டு இருப்பேன். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணுச்சுன்னா அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே நான் வந்து மெசேஜ் பண்ணுவேன். சம்டைம் நான் இதனால கீழே விழுந்து அடியெல்லாம் எனக்கு பட்டிருக்கு. சாப்பிடாம கூட எனக்கு கிடைக்கக்கூடிய டைமே ஒரு ஹாஃப் அன் அவர் தான் மத்தியானம் கிடைக்கும். அந்த டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்காக நான் காத்திருந்து அந்த பொண்ணுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு போக போக அந்த பொண்ணு எனக்கு டெக்ஸ்ட் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது நல்லா போயிட்டு இருந்துச்சு சார். ஆனால் அது அதிகரிக்க அதிகரிக்க அந்த பொண்ணு என் கூட பேசுற கம்மி பண்ணி கம்மி பண்ணி கடைசியில் என்னை வேண்டாம் அப்படின்னு போயிட்டாங்க. வேண்டாங்கிறதுக்கு 1000 காரணம் சொன்னாங்க. பட் ஆனால் எல்லாமே நான் மாத்திக்க ரெடியாக இருந்தேன். எல்லாமே ரெடியாக இருந்துமே அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இப்போ என்கிட்ட அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலி இதே மாதிரி கொஞ்சம் ஆல்டர்னேட் உங்க லைஃப்லயும் நடந்திருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க விரும்பின நபர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல உங்களுக்கு அவங்க கொடுத்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் போக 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 கம்மியாயிட்டே உங்க லைஃப்ல வந்துட்டு இருக்கும். இது நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள பொறுத்தளவுக்கு நீங்க ஆல்வேஸ் அவைலபிலிட்டியா இருக்கிறீங்க. உங்களோட வேல்யூ அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா அவங்க உங்களை மட்டம் தட்டிட்டே தான் இருப்பாங்க. உன்னால முடியாது, உனக்கு கிடைக்காது, உனக்கு நடக்காது, நீ வேஸ்ட்டு, எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற பையன் அப்படி இருக்கா, எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற பொண்ணு அப்படி இருக்கா அப்படின்னு அடுத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க தப்பு பண்ணதாவோ தான் வாழ்க்கையில் சூஸ் பண்ண ஒரு பர்சன் வந்து அந்தளவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க உங்களை விட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களோட மனசில் அவங்கள விட நீங்கள் ஹையர் லெவல் கம்மியாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. Because நம்மளை விட ஒருத்தவங்க அதிகமாக இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள தேடி போவோம். நம்மளை விட ஒருத்தவங்க அந்த லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்க நம்மளை தேடி வர ஆரம்பிப்பாங்க. இவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஸோ உங்களை விட்டுட்டு ஒருத்தவங்க வேண்டாம் அப்படின்னு போயிருக்காங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கலாம், அவங்க உங்களை விட ஏதாவது ஒரு விதத்துல தகுதியானவராக இருப்பாங்க. கண்டிப்பா இதுதான் உண்மையா இருக்கும். உங்களை விட அவங்க பெஸ்டா இருப்பாங்க ஏதாவது ஒரு வகையில. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய 100க்கு 99% வந்து பாத்தீங்கன்னா பிரேக்கப் நடக்கிற காரணமே. அந்த பொண்ணோ பையனோ 1008 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த பொண்ணை பொறுத்தளவுக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதை விட, இல்லை அந்த பையனை பொறுத்தளவுக்கு இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதை விட வேற ஒரு பொண்ணையோ வேற ஒரு பையனையோ கல்யாணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இதை விட ஒரு பெஸ்ட் பர்சன் நம்ம கிடைப்பாங்க அப்படின்னு அவங்க நம்புறாங்க. நீங்க ஒர்த்து இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 90 செகண்ட் ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஃபஸ்ட் கிளாஸாக மாற்றும். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்கள் எல்லாருமே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது எப்படிப்பட்ட டெஸ்டிங்காக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவங்கள பார்த்தே ரொம்ப நாளாச்சு, அவங்களோட பேசியே ரொம்ப நாளாச்சு, மினிமம் ஒரு 6 மாத காலமாவது அவங்களோட கான்டாக்ட் இல்லாமல் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த 90 செகண்ட் ரூல்ஸ் உங்களுக்கு செட் ஆகும். ஒரு மனுஷனை நம்ம வெறும் 90 செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு அவங்கள மீட் பண்ணும்போது இந்த 90 செகண்ட்ஸ் ரூல் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுமே. 90 செகண்ட் ரூல்னா நீங்கள் அவங்கள பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க உங்ககிட்ட என்னென்னலாம் குறைய நினைக்கிறாங்க, உங்க கிட்ட என்னென்னலாம் முடியாதுன்னு நினைக்கிறாங்க, நீங்கள் எது எதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெஸ்ட்டு அப்படின்னு அந்த 90 செகண்டில் அவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு கெஞ்சிட்டு இருப்பீங்க, அழுதுட்டு இருப்பீங்க, என்னை விட்டு போகாதன்னு அழுகக்கூடிய ஒரு பர்சனாக அவங்க உங்களை நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த டைமில் நீங்கள் அவங்கள மீட் பண்ணும்போது இந்த டைமில் நீங்கள் போல்டாக அவங்கள காட்டிக்கணும். நீ போனால் எனக்கு கவலையே கிடையாது, அதனால எனக்கு எந்த லாஸுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக நீங்கள் நின்று பேசுனீங்கன்னா அவங்க மனசில் அந்த இடத்துல நீங்கள் அந்த கெஞ்சுற கேரக்டர் கிடையாது அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கும். ரெண்டாவது, எது எதெல்லாம் உங்ககிட்ட குறைன்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பெஸ்ட்டாக உங்களை மாற்றுங்க. பெஸ்ட்டாக மாற்றுறக்குமே இந்த 90 செகண்ட் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 90 செகண்ட் ரூல்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் எது எதெல்லாம் பெஸ்ட்டாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதில் முதல் விஷயம், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாப்லேருந்து இப்போ நீங்கள் இருக்கிற ஜாப் ரொம்ப லோ லெவலாக இருக்குன்னா அடுத்த ஜாப்புக்கு நீங்கள் போகிறதுக்கான முயற்சியை தினமும் 90 செகண்ட் இது ஃபுல் ஃபோக்கஸோட பண்ணுங்கள். வேறு எந்த டைவர்ஷனுமே இல்லாமல் 90 செகண்ட் அதில் மட்டும் கவனம் செலுத்தி அந்த வேலைக்காக டெய்லியும் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் வெறும் 90 செகண்டில். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லெவலை முதல்ல இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அவங்க உங்ககிட்ட எதை எதெல்லாம் குறையா பார்த்தாங்களோ, எது எதெல்லாம் நீங்கள் ஒர்த்து இல்லைன்னு பார்க்குறாங்களோ அது எல்லா விதத்துலையுமே அவங்களை விட ஒரு மடங்கு பெஸ்ட்டாக அவங்கள மாற்றிட்டு அவங்க முன்னாடி போய் நில்லுங்க. அவங்கள விட நீங்கள் ஹையர் வேல்யூவாக இருக்கிறீங்கன்னு ஃபஸ்ட்டு 90 செகண்டில் நீங்கள் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் பிறகு அவங்க உங்கள் பின்னாடி சுற்றுவாங்களே தவிர உங்களை விட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. யாராக இருந்தாலும் உங்களை சுற்றுவாங்க. ரொம்ப சிம்பிள். இந்த 90 செகண்ட் ரூல்ஸை பொறுத்தளவுக்கு உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும்தான். உங்களை நீங்கள் நம்பி என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்கள் வேல்யூவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா எதையும் உங்களால் அடைய முடியும். That's a power of 90 second rules. All the best friends.